போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய்து சிறிய கரமல துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காடி நல்ல முதொட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் வெறுங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 21 வியாழக்கிழமை, 6ஆம் தேய்பிறை இரவு 10 மணி வரை, பூசம் விண்மீன் இரவு 9 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 926வது திருக்குறள். துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர்.
கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. மூரன் முறுவல் வெண்ணகையுடையால் ஒரு பாகம் சாரன் மதி அதனோடுடன் சலபம் சடை வைத்த வீரன் மலி அழகார் பொழின்மிடையும் திருநின்றி ஊரன்கழல் அல்லாதனதுள்ளம் உணராதே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய்த்தொழு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் உளச்சே இலையோடுடனாகி ஈடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார் கடுவெடுவன் அனகருத்தே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், உளுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. கோன்னாரணன் அங்கம் தோள்மேல் கொண்டு கொழுமலராந்தன் சிரத்தைக் கையில் ஏந்தி காணார்களிற்றுருவைப் போர்வை மூடி கங்கால வேடராய் எங்கும் செல்வீர் நானாருமக்கு ஓர் வினைக்கேடனேன் நல்வினையும் தீவினையும் எல்லாம் முன்னே ஆனாய் அடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடு தந்துரையுரையும் அமரரேரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆளையும் தானும் மரணெனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 36. யோக சாதனையால் வாதனை கரனுக்கு ஒழியும் அவ்வியோகமும் இருமைத்து ஆகுமே கிரியை ஞானம் என பேதத்து ஆதன் ஆதிய தொழில் யோகம் ஏகமாம் பொருள் தேர்ந்து அது இது எனும் சுட்டு இறத்தல் மற்றையது இருவகைக்கும் போக வேண்டிடும் ஐம்புலன்களும் இறந்து அப்புலன் அவா ஒளித்தலால் போமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்றுப்பத்தந்தாதி. நடலை வாழ்வால் நாளும் கலன்றிட கடவதாகிய புன்னெறி கடந்து நின் சுடர்மிகுதாள்கள் சூடியே நாளும் தொடரும் நற்பணி தொண்டருள் சேர்த்திடே.
என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் ஒளிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடி தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் விசித்ரா, செல்வியின் தங்கை சர்மிளா, மோகன்ராஜ் ஆகியோரும், மணநாள் காணும் பாலசுப்பிரமணியம் ஜெயந்தி இணையர், வெங்கடேஸ்வரன் சங்கமித்ரா இணையர், அவினாசி விவேக், கவி சன்மதி இணையர் ஆகியோரும், இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் சென்னை பெருங்களத்தூர் குமரேசன் ஜெயலட்சுமியின் மகள் கே தாரணி, பொறியாளர் கணேஷ் ரித்விக் இணையர்களும், பல்லடம் PK Paramasivam, Senthil செல்வரின் மகள் காளிசா என்கின்ற மருத்துவர் காவியா, அரவிந்த் இணையர்களும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிரபாநெறினன் மேலை சிதம்பரம் மைத்தளம் வாழி சிறந்த பச்சையம்மையுருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வானுளவும் மகிழ்வாளி குருப்பேரானந்த அருள் சாந்தலிங்கேசன் தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று KMCH NPG நிறுவனங்களில் நடைபெறும் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.